வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம புதுக்கோட்டை சமையலில் ரொம்பவே டேஸ்ட்டாக பூரிக்கு ஏற்ற மாதிரி சன்னா மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி செஞ்சிங்கன்னா ருசி செம்மையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இந்த சன்னா மசாலாவை செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த சன்னா மசாலாவை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா புதுக்கோட்டை சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த சன்னா மசாலா எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். சன்னா மசாலா செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். வெள்ளை கொண்ட கடலை பார்த்திங்கன்னா ஒரு கால் கிலோ அளவுக்கு எடுத்து நான் நேற்று நைட்டே ஊற வச்சு தண்ணியெலாம் இப்போ வடிச்சிட்டு அலசி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ மிக்சியில் மாற்றி அரைச்சி எடுத்துடலாம். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். ரெண்டு தக்காளி வந்து சின்ன சின்னமாக அந்த மாதிரி நறுக்கி எடுத்திருக்கேன் நீல வாக்கில். இதையும் வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி தக்காளியாக இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். இஞ்சி வந்து நான் இந்த அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு பத்து பல் தோல் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் பூண்டையும் இஞ்சியையும் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டா ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பிரியாணி இலை எடுத்து அதை ரெண்டாக பிச்சு வச்சுருக்கேன். அப்புறம் நட்சத்திர அன்னாச்சி ஒன்றுன்னு எடுத்திருக்கேன். கிராம்பு வந்து நாலு எடுத்திருக்கேன். ஏலக்காய் நாலு எடுத்திருக்கேன். பட்டை ஒரு ரெண்டு துண்டு எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. மிளகாய் தூள், மல்லித்தூள் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேவைப்படும். மூணு ஸ்பூன் அளவுக்கு செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணலாம், இல்லாட்டினா பட்டர் யூஸ் பண்ணலாம், உங்களோட விருப்பம்தான். உப்பு தேவையான அளவுக்கு தேவைப்படும். சன்னா மசாலா பண்ணுறதுக்கு ஒரு தேங்காய் மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து கொண்டக்கடலையும் கொஞ்சம் தேவைப்படும். அதனால் ஃபஸ்ட்டு கொண்டக்கடலையை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கோம்ல கொண்டக்கடலை, அதை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொண்டக்கடலைக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கொண்டக்கடலை நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து குக்கர் மூடி விசில் போட்டுடலாம். இப்போ வந்து விசில் போட்டுடலாம். ஒரு நாலு விசில் வர வரைக்கும் நீங்கள் வந்து அடுப்பில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நாலு விசில் வச்சு எடுத்துட்டேன். ப்ரெஷரும் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி கொண்டக்கடலை எந்த அளவுக்கு வெந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சூப்பராக வெந்திருக்குது கொண்டக்கடலை. இப்போ நான் உங்களுக்கு நல்லா அந்த மாதிரி ஒரு கொண்டக்கடலை எடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அழுத்தி பார்த்தா நல்லா வெந்திருக்கணும். சன்னா மசாலா பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இப்போ தேங்காய் மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா அரை மூடி அளவுக்கு துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பை ரெண்டு ரெண்டாக உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல முந்திரி, அதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம துருவி எடுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் துருவல், அதையும் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல கொண்டக்கடலை, அதில் வந்து ஒரு பாதி கரண்டி அளவுக்கு நான் எடுத்துட்டு அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் பேஸ்ட் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்குது, நல்லா நைஸாக. கொத்தமல்லி சிறிதளவு தேவைப்படும். இந்த சன்னா மசாலா பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்த்துக்கிறேன். மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆயில் காஞ்சதுக்கப்புறமா பிரியாணி இலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அப்புறம் ஒரு ஸ்டார் அன்னாச்சி இதெல்லாம் வந்து எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் அப்படியே எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா அந்த மாதிரி வறுத்து விட்டுக்கோங்க எண்ணெயில். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அடுத்து வந்து இதில் இஞ்சி பூண்டு விழுது நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயத்தோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தக்காளி வந்து அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி பேஸ்ட்டில் இருந்த பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்ல மிக்சியில் தேங்காய், முந்திரி, அப்புறம் கொண்டக்கடலை இதெல்லாம் சேர்த்து அரைச்ச பேஸ்ட்டை வந்து இப்போ உள்ளே சேர்த்துக்க போகிறோம். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்து அந்த மசாலாவையும் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம்ல கொண்டக்கடலை, அதை வந்து அப்படியே உள்ளே சேர்த்துக்கோங்க. எல்லா கொண்டக்கடலையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க.
சுண்டக்கடலையை நல்லா மசாலாவோட கலந்ததுக்கப்புறமா இதில் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். உங்களுக்கு எந்த அளவுக்கு சன்னா மசாலா வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் நல்லா கெட்டியாக தான் வச்சு எடுத்துக்க போகிறேன். அதனால ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க விடுங்க. சன்னா வந்து நல்லா அஞ்சு நிமிஷமாக சூப்பராக கொதித்து வந்துருச்சு. இப்போ வந்து லாஸ்ட்டாக கொத்தமல்லி இலை வந்து தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுட்டிங்கன்னா சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு டைமாவது கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த சன்னா மசாலா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஒரு ஸ்டெப் கூட மிஸ் பண்ணாமல் நான் சொல்லியிருக்கேன். அதனால கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸ் கூட இந்த வீடியோ பார்த்து பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சன்னா மசாலாவுக்கு பூரி வந்து நல்லாயிருக்கும். ஸோ அதனால் பூரி வந்து தேய்ச்சி வச்சுருக்கேன். அதை வந்து போட்டு எடுத்துடலாம். இந்த பூரிக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கக்கூடிய இந்த சன்னா மசாலா இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத வீடியோ கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். பாய்.